இந்தியன் சூப்பர் லீக் கால்பந்து போட்டியில் சென்னை மற்றும் பூனே அணிகள் இடையேயான ஆட்டம் சமனில் முடிவடைந்தது. பூனேயில் நேற்று இரவு நடந்த இருபத்தி எட்டாவது லீக் ஆட்டத்தில் சென்னையின் எஃப் சி மற்றும் எஃப் சி பூனே சிட்டி அணிகள் மோதின. ஆட்டத்தின் ஒன்பதாவது நிமிடத்தில் பூனே வீரர் இஸ்ரேல் குருங் கோல் அடித்தார். பதினாறாவது நிமிடத்தில் சமன் செய்ய சென்னை அணிக்கு கிடைத்த வாய்ப்பு வீணானது. அதனைத் தொடர்ந்து பிற்பாதியில் ஐம்பத்து ஒன்பதாவது நிமிடத்தில் பல்வந்த் சிங் தட்டி கொடுத்த பந்தை சென்னை வீரர் வலென்சியா மெண்டோசா கோலாக மாற்றி ஆட்டத்தை சமன் செய்தார். பந்தை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதில் சென்னை அணி ஆதிக்கம் செலுத்திய போதிலும் மேற்கொண்டு கோல் ஏதும் போட முடியவில்லை. ஆட்டத்தின் முடிவில் ஒன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் போட்டி சமனில் முடிவடைந்தது. ஏழாவது லீகில் ஆடிய சென்னை அணி மூன்று வெற்றி, மூன்று டிரா, ஒரு தோல்வி என பன்னிரண்டு புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. இன்று இரவு ஏழு மணிக்கு கொச்சியில் நடக்கும் ஆட்டத்தில் கேரளா பிளாஸ்டர்ஸ், மும்பை சிட்டி அணிகள் சந்திக்கின்றன.